இந்த சின்ன பொண்ணோட காலு திடீர்னு பொம்மை மாதிரி மாற ஆரம்பிக்கும். அதை உடனே அவளோட அம்மா கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போறக்குள்ள அவளோட கை பொம்மை மாதிரி மாறிடும். அதை பார்த்து பயத்துல கத்த ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நேரத்திலேயே அவ ஃபுல்லா பொம்மையா மாறிடுறா. அதுக்கப்புறம் அவ உருவத்திலேயே வேற ஒரு பொண்ணு அங்க வரா. இனிமே உன்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை திருப்பி பாக்குறா. இனிமே என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொம்மையிட்ட பேசிட்டு இருக்கா. அந்த பொம்மையோட கண்ணு மட்டும் மாறாம இருக்கு. கடைசியில் அதுவும் பொம்மையா மாறிடுது. அன்னைக்கு நைட்டுன்னு பார்த்து ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் இவ தான் சமைச்சு தரா. எல்லாருக்கும் ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு சமைச்சதே கிடையாது. ஆனா அந்த பொண்ணோட அண்ணனுக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கும். அந்த பொம்மை அவங்க பக்கத்துல தான் உட்காந்து இவங்க பண்றதெல்லாம் பார்த்து அழுக ஆரம்பிக்கும். உடனே யாரும் பாத்திரக்கூடாதுன்னு அந்த கண்ணீரை தொடச்சிட்டு அந்த பொம்மையை குப்பையில போட்டுடுறா. அடுத்த நாள் அந்த பொண்ணோட அண்ணன் ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி குப்பையில அந்த பொண்ணோட பொம்மை இருக்கிறத பாக்குறான். அந்த பொம்மையோட முதுகுல ஒரு மச்சம் இருக்கும். அது அப்படியே அவளோட தங்கச்சி உருவத்துல இருக்க மாதிரி இருக்கு. ஆல்ரெடி இவனுக்கு டவுட் இருக்குமே, உடனே திரும்பி அவளோட தங்கச்சியை கூப்பிடுறான். உண்மை தெரிஞ்ச உடனே அவ அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிக்கிறா. பின்னாடி இவனும் விரட்டிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். அந்த பொம்மை தான் அவங்களோட பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே எடுத்து கையில வச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொம்மையும் கொஞ்சம் கொஞ்சமா மனுஷனாக ஆரம்பிக்குது. இந்த பக்கம் ஓடிட்டு இருக்கவ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பொம்மையாக ஆரம்பிக்கிறா. அவளோட கையை ஃபர்ஸ்ட் பொம்மையா மாறும். அதுக்கப்புறம் அவளோட கால் ஃபுல்லா மாறிடும். அதுக்கப்புறம் கடைசியா ஃபுல்லாவே பொம்மையா மாறிடுறா. பொம்மையா எந்திரிக்கும் போது ஒரு வேன் கண்டுக்காம இடிச்சு இழுத்துட்டு போயிருது. அந்த விஷயத்த அப்படியே விட்டுடுறாங்க. ஆனா மறுபடியும் அந்த பொம்மை வேற ஒருத்தவங்களோட கைக்கு போகுது. அவங்க கிட்ட வந்து நிக்கும் போது அவங்களோட காலை பிடிச்சிருது. அந்த குழந்தைங்களும் உடனே ஓடிடுறாங்க.